மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பு வணக்கம்.
புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எழுத்துக்கள் நல்ல எண்ணங்களை உருவாக்குகின்றன என்று சொல்லுவார்கள். நல்ல எண்ணங்கள் நல்ல சமூகம் உருவாக காரணமாக அமையும். அந்த வகையிலே தங்களுடைய எழுத்துக்களால் நல்ல எண்ணங்களை உருவாக்க முயற்சிக்கக்கூடிய நல்ல ஆசிரியர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சி தான் இந்த புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி. அந்த வகையில் இன்று நம்மோடு அரங்கில் இருக்கக்கூடியவர் நல்லாசிரியர் விருது பெற்ற திருமிகு அந்தோணிசாமி அவர்கள். ஆசிரியரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் திருச்சி மறை மாவட்டம் குளித்தலை பங்கை சார்ந்தவர் திருமிகு அந்தோணிசாமி ஆசிரியர் அவர்கள். ஆங்கிலத்திலும் வரலாறிலும் முதுகலை பட்டம், இதோடு கல்வியியலிலும் முதுகலை பட்டம் பெற்றவராக இருக்கிறார். 33 ஆண்டுகளாக ஆசிரிய பணி செய்து இறுதியில் உதவி தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெற்று அத்துடன் ஓய்வும் பெற்றிருக்கிறார். ஆசிரிய பணியோடு சேர்ந்து மருத்துவத்தில், குறிப்பாக நாட்டுப்புற மருத்துவத்தில் ஆர்வமுள்ளவராக மாற்று முறை மருத்துவத்தில் சான்றிதழ் பட்டம் பெற்றவராக இருக்கிறார். அதோடு அக்குபஞ்சர் தெரப்பி, பாலியல் நலம் போன்ற சிறப்பு படிப்புகளிலும் சான்றுகள் பெற்றிருக்கிறார்கள். ஆசிரியருடைய மிக முக்கிய சாதனைகளாக அவர் உணர்வது ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் ஒரு இடமாக நியமனம் செய்வதில் இவருடைய பங்கு இருக்கிறது என்பது அவருக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுபோல தமிழக அரசினுடைய சமச்சீர் கல்வி திட்டத்தில் ஆசிரியரும் ஒரு உறுப்பினராக இருந்து குறிப்பாக 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்பு பாடத்திட்டம் உருவாவதற்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்டிருக்கிறார். ஆசிரியருடைய சாதனைகள் அல்லது ஆசிரியர் பெற்ற விருதுகள் என்று பார்க்கிற பொழுது, குளித்தலை பன்னாட்டு லயன்ஸ் சங்கம் 2009ஆம் ஆண்டு அறப்பணிச் செம்மல், கல்வி காவலர் என 2 விருதுகளை கொடுத்து ஆசிரியரை கௌரவப்படுத்தி இருக்கிறது. தமிழக கல்வி ஆராய்ச்சி வளர்ச்சி நிறுவனமானது 2014ஆம் ஆண்டிலே ஆசிரியர் செம்மல் என்கிற விருதை கொடுத்து ஆசிரியரை பாராட்டியிருக்கிறது. தமிழக அரசும் கூட 2014ஆம் ஆண்டிற்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது என சொல்லப்படக்கூடிய நல்லாசிரியர் விருதை கொடுத்து ஆசிரியரை கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். இவற்றோடு தமிழக பண்பாட்டுக் கழகம் 2017 ராஜகலைஞன் என்கிற விருதையும், சென்டேனியல் லயன்ஸ் சங்கம் 2018 வாழ்நாள் சாதனையாளர் விருதும் கொடுத்து ஆசிரியரை கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். இத்தகைய மதிப்புமிக்க நல்ல ஆசிரியர் இன்று நம்மோடு அரங்கில் இருக்கிறார். ஆசிரியருடைய படைப்புகள் என்று பார்க்கிற பொழுது கவிதை சோலை, வாழ்வியல் கவிதைகள், கவிதை தோட்டம், இவற்றோடு மறைசாட்சி புனித கிறிஸ்தீன் அம்மாள், இளம்பெண்களின் நலவாழ்வு ஆகிய நூல்களின் ஆசிரியராக இருக்கிறார். மேன்மைமிகு ஆசிரியர் அவர்களை மாதா தொலைக்காட்சி சார்பாக நம்முடைய அரங்கத்திற்கு அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். வணக்கம் ஐயா. இன்று ஆசிரியரின் படைப்புகளில் நாம் பார்க்க போகிற புத்தகங்கள் இரண்டு புத்தகங்களை பார்க்க போகிறோம். மறைசாட்சியான புனித கிறிஸ்தீன் அம்மாள், கவிதை சோலை. ஒவ்வொரு புத்தகமாக நாம் எடுத்துக்கொள்வோம். மறைசாட்சியான புனித கிறிஸ்தீன் அம்மாள் என்கிற புத்தகமானது ஏறக்குறைய 32 பக்கங்களை கொண்ட ஒரு மிகச்சிறிய புத்தகம். குளித்தலை சாலோம் பதிப்பகத்தார் இதனை வெளியிட்டிருக்கிறார்கள். குளித்தலை பங்கின் பாதுகாவலராக இருக்கக்கூடிய புனித கிறிஸ்தீன் அம்மாளை குறித்த ஒரு வரலாற்று பதிவாக இருக்க வேண்டும் என ஆசிரியர் அவர்கள் இதனை பதிவு செய்திருக்கிறார்கள். ஆக சுருக்கமாக இந்த கிறிஸ்தீன் அம்மாளை குறித்து ஆசிரியரிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம்.
குளித்தலை பங்கில் 7 ஆண்டுகள் பங்கு பேரவை துணைத் தலைவராகவும் 6 ஆண்டுகள் பங்கு பேரவையினுடைய செயலராகவும் பணியாற்றி இருக்கின்றேன். 2017ஆம் ஆண்டு எங்கள் பங்கிற்கு ஒரு புதிய குருவானவர் வந்தார். அவர் பெயர் அன்புராஜ். அவர்கள் முதல் பங்கு அவருக்கு, அது பொறுப்பு பங்காகத்தான் வழங்கப்பட்டது. அவர் வந்தவுடன், நீங்கள் பங்கு பேரவை துணைத் தலைவராக இருக்கிறீர்கள், இந்த கிறிஸ்டின் அம்மாளை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? எனக்கு இது பற்றி அதிகம் தெரியவில்லை, நெட்டில் இணையத்தில் தேடி சில விஷயங்களை மட்டும்தான் நான் தெரிந்திருக்கிறேன் என்று சொன்னார். நான் அவரிடம் சொல்லுகின்ற பொழுது கூட, இவரை கிறிஸ்டின் அம்மாளை பற்றி எனக்கு அதிகமாக தெரியாது, தீச்சூளையில் போடப்பட்டவர், கசைகளாலும் சவுக்காலும் அடிக்கப்பட்டவர், இயந்திரக்கல்லை கட்டி அவருடைய கழுத்தில் கட்டி ஏரியில் தூக்கி வீசப்பட்டவர் என்ற 3 செய்திகள் மட்டும்தான் எனக்கும் தெரியும் என்று சொன்னேன். அதன் பிறகு அவர் சொன்னார், நான் இணையத்தில் தேடினேன், தென்னிந்தியாவிலேயே புனித கிறிஸ்டின் அம்மாள் ஆலயம் என்று எங்குமே இல்லை, குளித்தலையில் மட்டும்தான் இருக்கிறது, அது பற்றிய வரலாறுகள் முழுமையாக எனக்கு தெரியவில்லை என்று சொன்னார்கள்.
சரி என்று நான் இணையத்தில் தேடி புனித கிறிஸ்தினம்மாளினுடைய வரலாற்றை நான் ஒரு சிறு நூலாக போடுகிறேன் என்று சொல்லிவிட்டு இணையத்தில் இருந்த தகவல்களை எல்லாம் சேகரித்து அதை வரிசைப்படுத்தி கோர்வைப்படுத்தி அதை நூலாக வெளியிடுவதற்கு முன்பாக அன்புராஜ் அருள் தந்தை அவர்களிடம் கொண்டு போய் கொடுத்தேன். அவர் அதை பார்த்துவிட்டு, இவ்வளவு செய்திகள் இருக்கின்றன, ஆனால் இதை பற்றி யாருக்குமே தெரியவில்லையே என்று சொல்லிவிட்டு நீங்கள் புத்தகமாக போடுங்கள் என்று சொன்னார்கள். அதன் பிறகு அதை புத்தக வடிவத்தில் ஆக்கி பாளையங்கோட்டை ஆயர், தற்பொழுது மேனாள் ஆயராக இருக்கிறார்கள், ஜூட் பால்ராஜ் அவர்களிடம் இந்த நூலை அனுப்பி அவரிடம் அணிந்துரை பெற்றுத்தான், வாழ்த்துரை பெற்றுத்தான் நான் இந்த நூலை வெளியிட்டேன். இந்த நூலில் அவருடைய வரலாறை பற்றி நாம் தெரிந்து கொள்கின்ற பொழுது இவர் முதலில் எந்த நாட்டை சார்ந்தவர் என்று கூட எங்களுக்கு தெரியவில்லை. வரலாறை படித்த பிறகுதான் தெரிகின்றது. ரோமாபுரி பேரரசன் தியாக்கிலேசன் என்ற மன்னருடைய ஆளுகையின் கீழ் இருந்த எல்லையில் தான் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். பால்சேனா என்று ஒரு ஏரி இருக்கிறது. அந்த பால்சேனா ஏரியினுடைய கரையில் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இவருடைய தந்தையார் பெயர் யூர்பன், தாயார் பெயர் தெரியவில்லை. கிறிஸ்தீனம்மாளுடைய இயற்பெயரும் தெரியவில்லை. அதற்கு முக்கியமான காரணம், வரலாற்று பதிவுகளை பதிவிடுகின்ற பழக்கம் 6ஆம் நூற்றாண்டில் தான் தொடங்கியிருக்கிறது. அதற்கு முன்னால் செவிவழி செய்தியாகவே ஒவ்வொரு புனிதர்களுடைய வரலாறுகள் படைக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்தது இவருடைய தந்தையார், இவர் வாழ்ந்த காலத்தில் பேகன் என்று ஒரு மதம் இருந்திருக்கிறது அந்த பகுதியில். அது கிறிஸ்தவர் அல்லாதவர். இவர் அந்த பேகன் மதத்திற்கு அந்த காலத்தில் மிகப்பெரிய அளவில் மக்களிடையே மதிப்பு இருந்திருக்கின்றது. அதற்கு ஒரு முக்கியமான காரணம், இந்த ரோம நகரத்தை ஆட்சி செய்த தியாக்கிலேசன் என்ற மன்னன் அந்த பேகன் மதத்திற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். அதில் என்ன ஒரு முக்கியமான ஒரு வேறுபாடு என்றால், கடவுளை வணங்கியதற்கு பிறகு என்னை அரசனாகிய என்னையும் நீங்கள் கடவுளாக மதித்து வழிபட வேண்டும் என்று அவர் உத்தரவிடுகிறார். அந்த உத்தரவிற்கு கீழ்ப்படிய மறுக்கிறார்கள் அப்பொழுது இருந்த கிறித்தவர்கள். அப்பொழுது கிறித்தவர்கள் வெளியில் சென்று நாங்கள் கிறித்தவர்கள் என்று சொல்லிக்கொள்ள முடியாத நிலையில் அவரவர் வீடுகளில் அறைகளுக்குள்ளே கதவை பூட்டி கொண்டுதான் அவர்கள் கிறிஸ்தவ மதத்தை பற்றி கேள்விப்பட்டு பரப்பியிருக்கிறார்கள். இரவு நேரங்களில் தங்கள் வீடுகளிலேயே பதுங்கு குழிகளைப் போல குழிகளை பறித்து அந்த குகைகளைப் போல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அங்குதான் அந்த கிறிஸ்தவ மதத்திற்கு ஆர்வமுள்ளவர்களையெல்லாம் அழைத்து சென்று இரவு நேரத்தில் அவர்கள் கிறிஸ்தவ மதத்தை பரப்பியிருக்கிறார்கள். அப்படி பரப்பி கொண்டிருக்கிற பொழுது கிறிஸ்தினம்மாளினுடைய தந்தையார், அவர் யூர்பன் என்று பெயர், அவருடைய பெயர் யூர்பன். அந்த யூர்பன் என்பவர் அரசரிடம் செல்வாக்கு மிக்கவராக வாழ்ந்திருக்கிறார். அவர் தன்னுடைய பேரையும் புகழையும் இன்னும் அதிகரித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பேகன் மதத்தை வளர்ப்பதற்கு அவர்கள் பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அப்படி பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்ற பொழுது அப்பொழுது இவருக்கு கிறிஸ்டின் அம்மாளை எப்படியாவது தன்னுடைய பேகன் மதத்தினுடைய துறவியாக, பெண் சாமியாராக வளர்த்து விட வேண்டும் என்று முனைப்போடு செயல்படுகிறார். தெய்வ சிலைகள் பல சிலைகளை எல்லாம் செய்து இதையெல்லாம் வணங்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் புனித கிறிஸ்டின் அம்மாள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. உலகத்தை படைத்த ஒரு இறைவன் எப்படி இந்த சிலைகளுக்குள், மனிதனால் செய்யப்பட்ட சிலைகளுக்குள் இருக்க முடியும் என்று அவருக்கு ஒரு சிந்தனை உதித்த பொழுது அவர் நான் பேகன் மத தெய்வங்களை வழிபட மாட்டேன் என்று மறுத்துவிட்டார்கள். இவர் கிறிஸ்டின் அம்மாள் இந்த சிலைகளை, பேகன் மத சிலைகளை வணங்க மாட்டேன் என்று சொன்னதனால் கிறிஸ்தவர்களுடைய தொடர்பு இவளுக்கு எப்படியோ ஏற்பட்டிருக்கிறது. அதனால் இவர்கள் கிறிஸ்தவர்களோட தொடர்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக ஒரு உயரமான கோபுரத்தை கட்டி அந்த கோபுரத்தில் தனி அறைகளை நியமித்து எல்லா வசதிகளுடன் கூடிய ஒரு அறைகளை ஏற்படுத்தி அங்கும் தெய்வ சிலைகளை, பேகன் மத தெய்வ சிலைகளை கொண்டு போய் வைத்து அதை வணங்க சொல்லியிருக்கிறார். அவருக்கு துணையாக 12 பெண் உதவியாளர்களையும் நியமித்திருக்கிறார். ஆனால் அது அவருடைய மனதை மாற்றுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த கோபுர உயரத்தில் இருந்தக்கூடிய அறையில் கிறிஸ்டியன் அம்மாளுடைய கிறிஸ்துவை பற்றிய சிந்தனைகளை இன்னும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தின் அடிப்படையில் அவர்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறார்கள். அவர் உயர்ந்த மாளிகையிலிருந்து கொண்டு பகல் நேரங்களிலும் இரவு நேரங்களிலும் அந்த வெளியில் தெரியக்கூடிய இயற்கை காட்சிகளை கண்டு களிக்கின்றார். அந்த இயற்கை காட்சிகளை கண்டு பார்க்கின்ற பொழுது இவ்வளவு இயற்கை அருமையான ஒரு இயற்கை காட்சிகளை படைத்தவன் ஒரு மனிதனாக நிச்சயமாக இருக்க முடியாது. அந்த தெய்வம் யார் என்று எனக்கு தெரிய வேண்டும், அதை எனக்கு காட்டுங்கள் என்று இவர் தொடர்ந்து ஜெபிக்கின்றார். அப்படி தொடர்ந்து இவர் கண்ணீரோடு ஜெபிக்கின்றார். யார் இந்த உலகத்தை படைத்தவர், யார், அந்த தெய்வத்தின் பெயர் என்ன என்று தொடர்ந்து கண்ணீரோடு ஜெபிக்கின்ற பொழுது ஒரு நாள் வானதூதர் அவர் கண்முன் தோன்றி, இயேசுவின் மணவாட்டியே என அழைக்கப்படத்தக்கவளே, அதாவது மணமகளே, இயேசுவின் மணமகளே என்று அழைக்கப்படத்தக்கவளே, நான் இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு வானதூதர். உன் கண்ணீரோடு கூடிய ஜெபத்தை கடவுள் கேட்டுள்ளார். உன் சந்தேகங்களையெல்லாம் என்னிடம் கேள், நான் அவற்றுக்கு பதில் சொல்லுகிறேன் என்று அந்த வானதூதர் சொல்லுகின்றார். அதன் பிறகு இருவரும், இந்த கிறிஸ்டின் அம்மாள் அந்த வானதூதரிடம் என்ன விதமான சந்தேகங்களெல்லாம் அவருக்கு ஏற்பட்டதோ அத்தனை சந்தேகங்களையும் கேட்டதற்கு பிறகு, இந்த உலகத்தை படைத்தவர் ஒரே கடவுள்தான், அந்த ஒரே கடவுளுடைய மகன் இயேசு கிறிஸ்து, அவர்தான் உண்மையான கடவுளின் உன்னத மகன் என்று வானதூதர் கிறிஸ்டின் அம்மாளுக்கு தெளிவுபடுத்துகிறார். அந்த வானதூதர் அவருக்கு தெளிவுபடுத்திய பிறகு, நான் கிறிஸ்துவை தான் நான் பின்பற்றுவேன் என்று சொல்லி மிக உறுதியாக அவர் கிறிஸ்துவ மதத்தின் மீது பற்று கொண்டுள்ளார். அப்படி இருக்கின்ற பொழுது அவர் வானதூதர் விடைபெறுகின்ற பொழுது, நீங்கள் கிறிஸ்துவ மதத்திற்கு வந்தால் பல துன்பங்களை நீங்கள் அடைய வேண்டியிருக்கும் என்று, உடல் வேதனைகளை அனுபவிக்க வேண்டி வரும் என்றெல்லாம் எச்சரித்திருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்டின் அம்மாள் உறுதியாக, நான் உண்மையான கடவுளின் மகனான உன்னத இயேசு கிறிஸ்துவைத்தான் நான் நேசிப்பேன், அவருடைய வழியைத்தான் நான் பின்பற்றுவேன் என்று கடைசி வரை உறுதியாக இருந்து கொண்டார். அதன் பிறகு இந்த தெய்வ சிலைகளை, தன் தந்தையால் செய்யப்பட்ட தெய்வ சிலைகளை பார்த்து, உன்னத இயேசு கிறிஸ்துவனுடைய கடவுள் இருக்கின்ற பொழுது இதெல்லாம் வெறும் கற்கள் தான், மண்ணால் செய்யப்பட்டது தான், வெள்ளியால் பொன்னால் செய்யப்பட்டது தான் என்று சொல்லி மண் சிலைகளை எல்லாம் உடைத்தெறிந்துவிட்டு வெள்ளியால் ஆன பொன்னால் ஆன தெய்வ சிலைகளை எல்லாம் உருக்கி அதை விற்றுவிட்டு அந்த பணத்தை எடுத்து மக்களுக்கு உதவி செய்கிறார், ஏழை மக்களுக்கு உதவி செய்கிறார்கள். இதையெல்லாம் கேள்விப்பட்ட அவருடைய தந்தை யூர்பன் மிக கடுமையான கோபத்திற்கு உள்ளாகிறார். அதற்கு என்ன காரணம்னா, ரோம் நகரத்தில் இவருக்கென்று ஒரு தனி மரியாதை. எப்படி என்றால், இவர் தியோக்ளேஷன் மன்னருடைய இராணுவ தளபதியாக இருக்கின்றார். மன்னருடைய விருப்பத்தையெல்லாம் அறிந்து அவருடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறெல்லாம் அவர் செயல்பட்டதனால் அவர் பால்சேனா பகுதிக்கு இவர் ஆளுநராக நியமித்து விடுகிறார். அவருடைய வேலை கிறிஸ்தவர்களை தேடி பிடித்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ மதத்திலிருந்து மதம் பேகன் மதத்திற்கு மாறுவதற்கு முதலில் சொல்லி பாருங்கள், ஒத்துக்கொள்ளாவிட்டால் அவர்களை கொலை செய்து விடுங்கள் என்று உத்தரவு போட்டுவிட்டார். அப்படி இருந்த பொழுது வெளியில் உள்ளவங்கெல்லாம் நம்மளுடைய பேச்சை கேட்டு கிறிஸ்தவ மதத்தை விட்டுட்டு நம்ம பேகன் மதத்துக்கு வர்றாங்க. ஆனால் நம்ம பிள்ளை வந்து இந்த மாதிரி வந்து நம்முடைய மகள் நம்ம பேரை கெடுக்கிற மாதிரி இருக்கிறாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க ஆரம்பிக்கிறார். தன்னுடைய சொந்த மகளுக்குமே கடுமையான தண்டனை கொடுக்க ஆரம்பிக்கின்றார். கன்னத்தில் ரெண்டு கன்னத்திலையும் மாறி மாறி அடிக்கிறார். கன்னத்தில் அடிக்கிறார், உடம்புல எல்லாம் அடிக்கிறார். எதுலையுமே கிறிஸ்டின் அம்மாள் அசைந்து கொடுக்கவில்லை. கடைசியாக அவர் வந்து தன்னுடைய எந்த முயற்சியும் பலனளிக்கவில்லை என்று தெரிந்த பிறகு அந்த அவருக்கு கிறிஸ்டின் அம்மாளுக்கு உதவியாக நியமித்த 12 பெண் உதவியாளர்களையும் அவர் விசாரிக்கின்றார். இப்படி ஏன் இவங்க உடைச்சாங்க, யார் வந்து அவருக்கு கிறிஸ்தவ மதத்தை பற்றி இவங்களுக்கு என்னுடைய மகளுக்கு சொன்னது யார் அப்படி என்றெல்லாம் கேட்குறாங்க. அப்படி கேட்குற பொழுது அவர்கள் எங்களுக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், இந்த 12 பெண் உதவியாளர்களையும் அவர் கிறிஸ்டின் அம்மாள் கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றிவிட்டார். அதை இதை புரிந்து கொண்ட பிறகு அந்த பெண் உதவியாளர்களையும் கொன்றுவிட்டார். தன்னுடைய மகள் ஒரே மகள் என்பதற்காக அவர் தண்டனைகள் கொடுத்து எப்படியாவது அவரை மாற்றிவிடலாம் என்று பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொள்கின்றார். அந்த சமயத்தில் அவர் 11 வயது இருக்கின்ற பொழுது அவருடைய பேரழகை பார்த்து நிறைய அரசர்களெல்லாம் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார்கள். ஆனால் கிறிஸ்தியன் அம்மாள் எனக்கு திருமணமே வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள், மறுத்துவிட்டார்கள். இந்த நிலையில்
அதாவது ரோம பேரரசன் தியோக்ளேஷன் காலத்தில், அதுதான் வேத கலாபனை காலம் என்று சொல்லுவார்கள்.
தியாக்லசன்
அதுக்கப்புறம் வந்த கான்ஸ்டன்டைன் தான் ரோமை பேரரசனுடைய அரசு மதமாக கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு காலங்கள் மாறுகிறது.
மாறியது.
அந்த வேத கலாபனை காலத்தில் சொந்த தந்தையாலேயே துன்பப்படுத்தப்பட்டு பேகனிசம் என்று சொல்லப்படக்கூடிய அதிலிருந்து கிறிஸ்தவத்தை காட்சியாலேயே கண்டு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஒரு மதமாறிய ஒரு புனிதையாக இந்த ஒரு அருமையான ஒரு புனிதையை மறைசாட்சியை நீங்கள் வந்து ஆவணப்படுத்த முயற்சி செஞ்சிருக்கிறீங்க. உண்மையிலேயே ஒரு பாராட்டுதலுக்குரிய விஷயம். படிப்பவர்கள் இன்னும் அவர்கள் பட்ட துன்பங்களை எல்லாம் நீங்கள் வரிசையாக சொல்லியிருக்கிறீங்க. உடலை குத்தி கிழித்தது, தீச்சூளைக்குள் போடப்பட்டது அப்படின்னு வரிசையாக இதில் சொல்லியிருக்கிறீர்கள். கிறிஸ்தினம்மாளை குறித்து கண்டிப்பாக அவர்கள் படிப்பவர்கள் இதனை படித்து தெரிந்து கொள்வதற்கு நல்ல ஒரு புத்தகமாக ஒரு சிறு முயற்சியாக இருக்கிறது. உங்களை கண்டிப்பாக இந்த புத்தகத்துக்காக பாராட்டுகிறோம். கிறிஸ்தினம்மாளுடைய படத்தையும் வண்ணப்படத்தையும் இந்த கடைசி பக்கத்தில் ஓவியமாக கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் இறந்த பிறகு அவர்களால் நிகழ்ந்த அற்புதங்களையும் நீங்கள் வந்து பின்னாடி அதில் பதிவு செஞ்சுருக்கிறீங்க. அதையும் வந்து மக்கள் வாசித்து கண்டிப்பாக தெரிந்து கொள்வார்கள். நாம் இப்பொழுது இன்றைய நாளின் அடுத்த புத்தகத்திற்கு செல்வோம். ஆசிரியர் நல்லாசிரியர் மா அந்தோணிசாமி அவர்களுடைய கவிதை சோலை என்கிற புத்தகம். இந்த கவிதை சோலை புத்தகத்தை குளித்தலை பகுதியைச் சார்ந்த சாலோம் பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். 88 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் 60 இருக்கிறது. இந்த 88 பக்கங்களில் ஏறக்குறைய 56 கவிதைகளை கொடுத்திருக்கிறார். இந்த 56 கவிதைகளையும் 5 தலைப்புகளில் கொடுத்திருக்கிறார். முதலாவதாக நெஞ்சம் கவர்ந்தவர்கள், மிக முக்கிய சில மனிதர்களை பற்றி நெஞ்சம் கவர்ந்தவர்கள் என்கிற தலைப்பிலே ஒரு 15 கவிதைகளும், பண்பாடு என்கிற மையப்பொருளில் ஒரு 5 கவிதைகளும், மனித நேயம் என்கிற மையப்பொருளில் ஒரு 7 கவிதைகளும், இல்லறம் என்கிற மையப்பொருளிலும் வாழ்வியல் என்கிற மையப்பொருளிலும் மற்ற கவிதைகளுமாக மொத்தம் 56 கவிதைகளை கொடுத்திருக்கிறார்கள். கவிதை சோலை உருவான பின்னணி என்ன சார்?
தமிழின் மீது கொண்டுள்ள ஆர்வத்தின் காரணமாக பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு ஒரு தமிழாசிரியரிடம் சென்று மரபு கவிதைகள் எவ்வாறு எழுத வேண்டும் என்று அவரிடமிருந்து கற்றுக்கொண்டேன். அதன் பிறகு கடவுர் மணிமாறன் என்பவர் உலகறிந்த தமிழ் அறிஞர். அவரிடம் என்னுடைய கவிதைகளையெல்லாம் கொடுத்து அவர் அதையெல்லாம் பார்த்துவிட்டு அதை எனக்கு அது அணிந்துரை வழங்கியிருக்கிறார்கள்.
இதில் நெஞ்சம் கவர்ந்தவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது தமிழ் மொழியின் இமயம் என்று நான் அவரை குறிப்பிட்டிருக்கின்றேன். உலகத்தில் உயரமான சிகரமுள்ள இடம் எவரெஸ்ட் என்று சொல்லி இமயத்தை தான் நாம் சொல்லுகின்றோம். அந்த தமிழ் மொழியின் இமயம் என்று சொல்லுகின்ற பொழுது தமிழறிஞர் வீரமாமுனிவருடைய படைப்புகளை எண்ணி பார்க்கின்ற பொழுது பிரமிப்பாக இருக்கின்றது. ஐரோப்பிய நாட்டிலிருந்து வந்தவர் தமிழை கற்றுக்கொண்டு அந்த காலத்தில் இருந்த தமிழிலே முழுமையான ஈடுபாடோடு கற்றுக்கொண்டு அதன் பிறகு அவர்கள் 23 நூல்களை படைத்திருக்கிறார்கள். அந்த 23 நூல்களில் தமிழ் அகராதியின் தந்தை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் தமிழிலிருந்து அகராதியை தயாரிக்கிறோம். இப்போ ஆங்கிலத்தில் இப்போ நம்ம மக்களெல்லாம் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு செய்திகள் என்னென்னா, ஆங்கில சொல்ல முதல்ல சொல்லி தமிழ் சொல்ல பின்னால் சொல்கிறது தான் இப்போ நம்ம எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இவருடைய வாழ்க்கை வரலாறை படிக்கின்ற பொழுது தான் நான் தெரிந்து கொண்டேன், தமிழ் தெரிந்த ஒருவருக்கு பிற மொழிகளை கற்கின்ற பொழுது தமிழில் தெரிந்த வார்த்தைக்கு இணையான பிற மொழி சொற்களை கற்றுக்கொள்ளும் பொழுதுதான் நாம் எளிதாக பிற மொழியில் பேச முடியும் என்ற அடிப்படையில் இவர் தமிழகராதியை தொகுக்கின்ற பொழுதே தமிழ்ச்சொல், அதற்கு இணையான தமிழ்ச்சொல், அதுக்கு பொருள் தரக்கூடிய தமிழ்ச்சொல் என்று அகராதி இயற்றி அதற்கு சதுர அகராதி என்று பெயரும் வைத்திருக்கிறார். இது மட்டுமல்ல, தமிழிலிருந்து போர்ச்சுகீசியருக்கு மொழியை கற்றுக்கொள்வதற்கும் தமிழிலிருந்து லத்தீன் மொழிகளை கற்றுக்கொள்வதற்கும் அகராதிகளை தயாரித்து நமக்கு வழங்கியிருக்கிறார். இப்போ தமிழ் மொழியிலிருந்து பிற மொழிகளை கற்பிப்பவர்களுக்கு தமிழில்தான் முதல் தமிழ் சொல்லுக்கு இணையான சொல்லைத்தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் எளிதாக இருக்கும் என்பதை இவர் தன்னுடைய செயல்பாட்டின் மூலமாக நிரூபித்திருக்கிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம், ஆங்கில சொல்ல சொல்லி அதுக்கு தமிழ் அர்த்தம் என்ன, அதுக்கு தமிழ் அர்த்தம் என்னன்னு சொல்கிறோம். நான் என்னுடைய வகுப்பறையில் தமிழ் சொல்ல முதல்ல எழுதி அதற்கு இணையான ஆங்கில சொல்லத்தான் நான் எழுதி போடுவேன். அதுக்கு என்ன காரணம், தமிழ் சொல்ல அவனுக்கு தெரிந்த சொல், அதுக்கு ஆங்கிலத்தில் என்னன்னு தெரிஞ்சால் அவன் பேசும்பொழுது சுலபமாக பேச முடியும். இப்பொழுதும் கூட நம்ம மாதா தொலைக்காட்சி நேயர்கள் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள், உங்கள் பிள்ளைகள் எந்த வகுப்பில் படித்தாலும் அந்த பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஆங்கில சொல்லுக்கு தமிழர் பொருள் கொடுத்திருக்கிறார்கள். அதை ஒரே ஒரு சின்ன வேலை செய்யுங்கள், தமிழ் சொல்லை முதல்ல போட்டு ஆங்கில சொல்லை பின்னால் எழுதி உங்கள் வீட்டிலேயே ஒரு அட்டவணை மாதிரி போட்டு தொங்க விடுங்க. அதில் உங்கள் பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுத்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகள் மிக விரைவாக ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வார்கள். அதுதான் இந்த வீரமாமுனிவருடைய செயல், அவருடைய படைப்புகளிலிருந்து நான் கற்றுக்கொண்ட ஒரு முக்கியமான விஷயம். எனக்கு தெரிந்த தாய்மொழி சொல்லுக்கு இருந்து இணையான பிறமொழி சொற்களை கற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நான் மிக விரைவாக பிறமொழி சொற்களை கற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு அனுபவத்தை நான் இதில் பார்த்து கொண்டேன். அதே போல் அவர் மொழிபெயர்ப்பு நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். திருக்குறளை மொழிபெயர்த்திருக்கிறார், நன்னூலை மொழிபெயர்த்திருக்கிறார், திருப்புகழை, தேவாரத்தை, ஆத்திசூடி இவை எல்லாவற்றையும் ஐரோப்பிய மொழிகளில் மொழிபெயர்த்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, தமிழில் எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
நெடிலுக்கு இவர் எழுத்துச் சீர்திருத்தம் கொண்டு வருவதற்கு முன்பாக ஆ குறில் ஆ என்ற எழுத்துக்கு மேலே வலது மூலையில் ஒரு புள்ளி வைப்பார்களாம். அந்த புள்ளி வைத்தால் அது ஆவண்ணா என்று பொருள். ஏ என்ற எழுத்தை எழுதி அதற்கு மேல் வலது பக்கத்தில் ஒரு புள்ளி வச்சா அது ஏ அண்ணான்னு பேர். ஆனால் அதே போல் ஓ என்ற எழுத்தை எழுதி ஓவுக்கு மேலே ஒரு புள்ளி வச்சுட்டாங்கன்னா ஓவண்ணா. அப்போ ஆ ஏ ஓ அந்த மூணு எழுத்துக்களுக்கும் நெடிலாக மாற்றுகின்ற பொழுது அதை சுழி, இப்போ ஆவண்ணான்னு நம்ம போடுறோம், அந்த சுழியை போட்டோம்னா மற்ற எழுத்துக்களுங்க அது நெடிலாக மாறிவிடும். இப்போ ஏவண்ணான்னு போடுகின்ற பொழுது அந்த ஒரு சின்ன கோட்டை கீழே போட்டுட்டோம்னா அது நெடிலாக மாறிவிடும். ஓவண்ணான்னு போடுற பொழுது அது அடியில் ஒரு சுழியை சுழிச்சோம்னா அது ஓவண்ணா. அப்படியாக எழுத்து சீர்திருத்தத்தில் மிகப்பெரிய மாற்றம் இப்பொழுதெல்லாம் நாம் நினைத்தே பார்க்க முடியாது. அவர் அதையெல்லாம் செய்திருக்கிறார்கள். அதே போல் அவர் நம்முடைய யோசேப்பினுடைய வரலாற்றை தேம்பாவணியில் எழுதியிருக்கிறார். அவருக்கு எவ்வளவு விஷயங்கள் தெரிந்திருக்கின்றன என்பது அவருடைய வரலாற்றை படிக்கிற பொழுதுதான் தெரிகிறது. அவருக்கு இசை தெரிந்திருக்கிறது, ஓவியம் தெரிந்திருக்கிறது, சித்த மருத்துவம் தெரிந்திருக்கிறது. இவைகளெல்லாம் அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலிருந்து தெரிகிறது. தேம்பாவணியில் மட்டும் 90 சந்த வகைகளில் அவர் கவிதை பாட்டு எழுதியிருக்கிறார். 90 சந்த வகையில். அப்போ 90 சந்த வகைகளை இவர் கற்றுக்கொண்ட பிறகுதானே அது அந்த இசையின் அமைப்பில் செய்திருக்க முடியும். அப்போ எவ்வளவு பெரிய ஒரு கடவுள் அவருக்கு ஒரு ஞானத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். அடுத்ததாக இலக்கியத்தில் புகழ் பெற்றவர்கள் இருக்கிறார்கள், இலக்கணத்தில் புகழ் பெற்றவர்கள் இருக்கிறார்கள், காப்பியங்களில் புகழ் பெற்றவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த மூன்றிலும் புகழ் பெற்ற ஒரே மனிதர் உலகத்தில் இவர் மட்டும்தான், வீரமாமுனிவர் மட்டும்தான். இலக்கணத்துக்கு நூல் எழுதியிருக்கார், தொன்னூல் இலக்கணம் இலக்கணத்துக்கு எழுதியிருக்கிறாரு, கவிதைகள் எழுதியிருக்கிறாரு. அதை கூட தமிழில் வந்து அவர் சொல்லுகிறார், கொடுந்தமிழ் இலக்கணம் செந்தமிழ் இலக்கணம்னு 2 கவிதை நூல் எழுதியிருக்கார், இலக்கண நூல் எழுதியிருக்கார். அந்த கொடுந்தமிழ் இலக்கணம்னா என்ன, பேச்சு சொல்கிற பொழுதே நமக்கு ஒரு மாதிரி இதாக இருக்குதுன்னு பார்த்தா அந்த கொடுந்தமிழ் இலக்கணத்தில் பேச்சு தமிழை கூட அவர் ஆவணப்படுத்தியிருக்கிறார். செந்தமிழ் இலக்கணம் என்று சொல்லுகின்ற பொழுது வெளிநாட்டுக்காரர்கள் மேநாட்டுக்காரர்கள் அதை பயில வேண்டும் என்பதற்காக அவர் செந்தமிழ் இலக்கணம் என்று தனியாக எழுதியிருக்கிறார். கவிதை நூல்களில் நிறைய நூல்கள், மொத்தம் 23 நூல்களை அவர் படைத்துள்ளார். ஆகவே தான் என்னுடைய இரண்டாவது கவிதையாக தமிழ் மொழியின் இமயம் என்று நான் எழுதியிருக்கின்றேன்.
ஒரு 40 வரிகள் எழுதுவதற்கு நீங்கள் இவ்வளவு பெரிய ஆராய்ச்சியை சொல்லியிருக்கிறீங்க. ஆக்சுவலாக அந்த புத்தகத்தில் வந்து அவரை பற்றின அனுபவத்தை ஒரு கவிதையாக அவர் செய்த அந்த தைரியநாதர் அப்படிங்கிற பெயர்லேருந்து வீரமாமுனிவர்னு மாறியதை, அப்புறம் தமிழகராதையின் தந்தை இலக்கணத்தை கொடுத்தது, அகரத்தை ஒகரத்தை சுழி சேர்த்து ஆகாரம் ஓகார நெடிலாக்கி எகரத்தை ஏகார உயிர்மை எழுத்தினிலே மாற்றத்தை தந்தாரே என்று அதை கவிதை வடிவிலே இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் இதுக்காக நீங்கள் தேடி தெரிந்து கொண்ட விஷயங்கள், ஒரு கவிதையை உருவாக்குறதுக்கு முன்னாடி அதில் வரலாற்று பிழை இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள் தேடி தெளிந்து கொண்ட விஷயங்களை நீங்கள் இவ்வளோ நேரம் பகிர்ந்து கொண்டது ரொம்ப ஒரு அருமையான ஒரு காரியமாக இருக்கிறது. தமிழ் மொழியின் குறிப்பாக இன்றைக்கு கிறிஸ்தவர்களை சொல்லுகிற பொழுது கிறிஸ்தவம் என்ன செய்து விட்டது என்று கேட்பவர்களுக்கு வீரமாமுனிவர் ஒருவர் ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறார் என்பதை அழகாக சொல்லியிருக்கிறீங்க. நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார், சின்ன அண்ணாமலை என்று பல்வேறு ஆசிரியர்களை பற்றியும் ஒரு நல்ல ஒரு சமூகம் படைப்பதை பற்றியும், குடும்ப வாழ்வு எப்படி இருக்க வேண்டும், சமூகம் எப்படி இருக்க வேண்டும் என்று பல்வேறு கவிதைகளை குறிப்பாக அந்த 5 தலைப்புகளில் தொகுத்து மிக ஒரு அருமையான பொக்கிஷமாக இந்த நூலை கவிதை சோலையை வழங்கியிருக்கிறீர்கள். ஆக இந்த சோலையை வழங்கி இருக்கக்கூடிய உங்களுக்கு எங்களுடைய மாதா தொலைக்காட்சியின் சார்பாக மீண்டும் ஒரு முறையாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி ஃபாதர். நன்றி ஃபாதர்.
அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.